பயமா இருக்கு.
பாத்தீங்களா?
என்ன சத்தம் என்ன? சும்மா சிதறுதுங்க. சரி, அவன
அவரை பார்த்து கேட்குற யார்கிட்ட எவ்வளோ.
அதாவது மாமா மூன்றாவது அதான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நான் அம்மு.
நாங்கள் இன்றைக்கு எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டிலான்னு இருக்கிறோமே.
ஓ, அதாவது எங்க குட்டி வீட்டுக்குள்ளே இருக்கிறோம் இன்றைக்கு.
எங்களுடைய ரூமில் இருக்கிற உள்ளுக்குள்ள.
அதுதான் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேருமே வலிக்கு நிற்கிறோம். அதாவது நான் தச்ச சட்டை, இது செந்திரன் சொல்லியிருப்போம் நாங்கள். இப்போ உண்மைக்குமே ரெண்டு பேருமே இன்றைய தினம் வலிக்கிட்டு நிற்கிறோண்டவே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இன்றைக்கு என்ன நாள். இன்றைக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான நாள். என்ன செந்திரன்?
கண்டிப்பா. ஓ.
என்ன நாள் சொல்லுங்க பாப்போம்.
எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எங்கள் சார்பா.
அதான் என் சார்பாகவும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. உண்மைக்குமே இன்றைய புத்தாண்டுண்டவே எல்லார்ட்ட விடையும் ஒரு சந்தோஷமா இருக்கும்.
வருஷம் பிறந்தாலே ஒரு சந்தோஷம் தானே.
அதுதான் கலகலப்பா.
போன வருஷம் அவைகளுக்கு எல்லாருக்கும் என்ன மாதிரி போச்சுதோ தெரியல. இந்த வருஷம் எல்லாருக்குமே கண்டிப்பா நல்ல ஒரு இதாக அமையணும் என்ன?
ஓ, உண்மைக்குமே ஏனண்டா கண்டிப்பா எல்லாருக்குமே இந்த வருஷம் பிறந்திருக்கு. அந்த வருஷம் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா எல்லாருமே கொண்டாடணும்னு எங்கட ஆசை. அதே கவலைகள் இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் மறந்து அவ்வளவு ஒரு சந்தோஷமா இந்த வருஷம் எல்லாருக்குமே அமையணும்னு நாங்களும் கடவுளை வேண்டுறோம். என்ன செந்திரன்?
கண்டிப்பா. ஓ, எங்களுக்கும் இன்றைய தினம் நல்லா இருக்குது.
நாங்க இன்றைக்கு கலகலப்பா தொடங்குறபடியா நாங்க நேற்று தினம் கலகலா சுட்டோம் நாங்கள்.
கலகலா நீங்கள் உண்மையிலேயே வந்து முன்கட்டமே வந்து இப்போ இரவு நேரம் தான் எடுத்துக்கொண்டிருக்கோம்.
உண்மைக்குமே.
கடைசி கட்டத்தில் சொல்லியிருந்திருப்போம் இல்லைன்னு. இப்போ வந்து முன்கட்டமே வந்து இப்போதான் நாங்களே வந்து எடுத்துக்கொண்டிருக்கோம்.
ஏன்னா உண்மைக்குமே நான் நீங்க வீடியோக்குள்ள போனோன்னு தெரியும். நான் என்ன உடுப்போட நீ இருந்தேன். என் அப்பா காலையில ஒரு உடுப்பு, இப்போ ஒரு நைட்டுக்கு ஒரு உடுப்பு தான் நான் போட்டிருந்தேன் நாங்கள். அதே முறை ஏனெண்டா இப்பதான் முன்கட்டம் எடுக்க எனக்கும் செந்திரனுக்கு டைம் இருந்தது. அவ்வளோ தூரத்துக்கு வேண்டியதுன்னா நாங்கள் ரொம்ப பிஸியா இருந்துட்டோம். என்ன செந்திரன்?
பின்ன கண்டிப்பா வெளியெல்லாம் அங்கே இங்கே எல்லா இடம் போனது தானே.
அதுதான் அவ்வளவு தூரத்துக்கு உண்மைக்குமே வருஷம் உண்டாலே எல்லாருக்குமே ஒரு நல்ல வருஷமா தான் இருக்கணும். என்ன எவ்வளவோ பிரச்சனை எல்லாம் தாண்டி இந்த வருஷம் பிறந்திருக்கு.
இந்த வருஷம்
உண்மைக்குமே நான் சரியா பயந்தேன். என்ன தெரியுமோ, கடல் தண்ணிகள் எல்லாம் கூடிக்கொண்டு வருதாமன்னு சொல்லவே சுனாமி வருதோ, இலங்கையில் என்னென்ன பிரச்சனை நடக்குதோ, என்னென்னமா இருக்கிறோமோ இல்லையோன்ற டவுட்டு உண்மைக்குமே எனக்கு இருந்திருக்கு. ஆனா இப்ப எல்லாம் போய் புது வருஷம் பிறந்துட்டே இனி மழை காலம் ஒன்றுமே இல்லாம எல்லாருமே சந்தோஷமா இருப்பினும். ஏனெண்டா மழைகள் நிறைய உறவுகள் எல்லாம் ரொம்ப பாதிச்சுட்டுனா.
பின்ன கண்டிப்பாக என்ன உண்மையிலேயே எல்லாருக்கும் வந்து நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கட்டும். நாங்கள் வெடி கொளுத்துவோம் பாட்டு சத்தம் நின்றுட்டு.
ஓ, நாங்கள் வெடி கொளுத்துவோம்.
அந்த கட்டத்துக்கு இல்லை, அந்த கனவடியல் இல்லை, சச்சின் எல்லாம் இதாண்டிட்டா ஒரு ரெண்டு மூணு கடாக்கு அதை லைட்டாக கொளுத்தி பார்ப்போம்.
நாங்க உண்மைக்குமே நானும் சந்திரன் 12 மணிக்கு கொளுத்துனாங்க. ஏன் சந்திரன்
நேற்று 12 மணிக்கு உண்மையிலேயே இரவு கொளுத்தினாங்க.
ஓ, அப்ப நாங்கள் இப்ப வெடியை போய் கொளுத்திட்டு வருவோம்.
அதுண்ட மிச்சம் கொஞ்சம் தான் இதில் கிடக்குது என்ன இல்லை.
ஓ. அப்ப நாங்கள் அதை இப்ப போய் கொளுத்துவோம். என்ன சந்திரன்? வாங்க போய் கொளுத்துவோம்.
உண்மையுமே நல்லா படி இதான் படி வந்து இதில் நேற்று தினம் இரவெல்லாம் கொளுத்தி போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு வடி தான் கிடக்கு.
பாப்பா, அந்த ரெண்டு வடியும் இருக்கா? இங்கே பாருங்க, இந்த ரெண்டு வடியும் தான் மிச்சம். என்ன சந்திரன்?
தான் கொளுத்தினாங்க, நெருப்பட்டியில் நுழம்பு.
அதுதான் இப்ப தேடிக்கொண்டு இருக்கேன். அதான் அதே விட ஏன் சந்திரன் இந்த வடி பக்கெட்டுக்கு வருதோ?
இது வந்து விசில் வடி.
சும்மையாவோ?
சத்தங்கள்.
பாப்போம்மா, அண்டைக்கு சத்தம் கேக்குதோன்னு பாப்போம். சந்திரன் கவனம், கையெல்லாம் விட்டுட்டு ஓடிடுவேன். பயமா இருக்கு எனக்கு.
பார்த்தீங்களே?
என்ன சத்தம் என்ன? சாதுக்கா சத்தம் கேட்குறவன் கிடந்த. பட் என்ன கொஞ்சம் இதாக கொளுத்துங்கோ, அது இப்ப சரிஞ்சு போகிறாரு.
அது சரிஞ்சு போகிறதுக்கு நான் என்ன இது?
என்னன்னாலும் ஒரு வழி செய்யத்தானே பாம்மா நீங்கள். ஐயோ, பெம்மா கிடக்கு. சந்திரன் கவனம். அப்படி சொன்ன கை பார்த்தீங்க. ரைட்.
எப்படி பார்த்தீங்களா? ரெண்டு தான் கிடந்த எல்லாம் கொளுத்தியாச்சு.
எல்லாம் கொளுத்தி அஜாதேமே வழியில சின்ன பிள்ளைகள் வந்து கேட்க நான் மிச்சப்படியா கொடுத்துட்டேன். அந்த கீழே சுத்துறது.
அது சச்சின் படி எத்தனை படிய சச்சின் கொளுத்தினா?
அதுதான் சச்சின் நீங்களும் சச்சின் மட்டும் இல்ல.
அவர் என்னபடி இருந்தா நான் வந்து கேட்ட விட எல்லாம் கொடுத்தாச்சு.
அதுதான். அப்ப என்ன புத்தாண்டு வாழ்த்துக்களை இவரை கூப்பிடு, புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லலாம் தானே?
சன்சு வர மாட்டேன்.
ஏன்?
Welcome video நான்.
என்ன வலிக்கிட்டெல்லாம் நிக்கிறார், கூப்பிடு பாருங்க பாவம்.
பாப்பா வந்தா நாங்கள் காட்டுவோம்.
அப்படியே சரி, சந்திரனும் நல்லபடியா வடியெல்லாம் கொளுத்தியாச்சு. என்ன சந்திரன்? அப்ப நாங்கள் இனி கட்டாம் என்னன்னு நாங்கள் வீடியோக்குள்ள போய் தான் பார்க்க போறோம். என்னடா நாங்கள் இன்றைய தினம் கோயிலுக்கு எல்லாம் போனாங்க. என்ன சந்திரன், இவ்வளவு இடத்துக்கு எல்லாம் போனாங்க, கோயிலுக்கு, பீச்சுக்கு, அண்ட் எல்லா இடத்துக்குமே போனாங்க. அப்ப நாங்கள் இனிமே வீடியோக்குள்ள பார்ப்போம். வீடியோக்கு போறதுக்கு முன்னுக்கு எங்க சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே நிப்பாங்க. வீடியோக்குள்ள பார்ப்போம்.
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு வைக்க போறீங்களா?
அதுதான். நாங்கள் எல்லாம் மொழுகி நல்ல வடிவா எல்லாம் மொழுகிட்டோம். என்ன சந்திரன்? அப்ப நாங்கள் இனி விளக்கு வச்சுட்டு தான் கோயிலுக்கு போக போறோம். அதாவது எங்கட கடவுளுக்கு முன்னுக்கு வச்சுட்டு தான் அப்படியே நாங்கள் எங்கட கடவுளுக்கு தான் விளக்கு வைக்கணும். என்ன சந்திரன்? முன்னுக்கு வச்சுட்டு நாங்கள் மிச்சம் இனி கோயிலில் போய் கும்பிட போறோம். பைரவர் கோயில் எல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம்
கன்னியம்மாளுக்கும் போயிட்டு அப்படியே சுக்கு விட்ட போகணுமே என்ன?
கூட்ட போகணும். எல்லா இடமும் போகணும் நாங்கள்.
இந்த பம்சன்றபடியாக பெருசாக ஒழுக்கிட மாட்டோம். என்ன பிறந்த நாளும் இல்லை செய்யணும்.
ஏன் இப்படி பிடிக்கிறீங்க?
என்ன டக்குன்னு
டக்குன்னு இருக்குமோ?
ஆனா நீ கொளுத்துறதுக்கு வைக்கிறதுக்கு தானே எனக்கு ஒரு ஸ்டாண்ட் இல்லை.
வாங்குவோம் ப்ரோ.
அப்பு சாமிக்கு.
அப்பு சாமிக்கோ. சாம்பிராணி தூளையும் போடு. சாம்பிராணி தூள் எடுத்துக்கொண்டு வர இல்லை, நம்ம எடுத்துக்கொண்டு வரட்டேன்.
எடுத்துக்கணும் சாம்பிராணி தூள்.
சாம்பிராணி தூளையும் போடும்.
வீடு ஃபுல்லாக காட்ட போகிறீங்களோ?
அந்த உள்ளுக்கு காட்டிக்கொண்டு வானே.
ம்.
செந்திரன் காட்டுவோம்.
எனக்கு ஏன்?
எங்களை குட்டி கிச்சனுக்குமே காட்டுவோம். இந்த உண்மைக்குமே இந்த சாம்பிராணி புக்கை அப்படியே சசினுக்கு காட்டிட்டு நாங்கள் எல்லா இடம் காட்டிட்டோம் தானே என்ன?
கோயிலுக்கு போய் பார்ப்போம் என்ன?
ஓ, இனி நாங்கள் கோயிலுக்கு போய்
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே பைரவ கோயிலுக்கு வந்துட்டோம்.
அதான் நாங்கள் அந்த கோயிலுக்காக போய் கும்பிட்டு வந்து என்ன செஞ்சோம்? நாங்கள் முன்னுக்கு சுற்றி கும்பிட்டு கொண்டு வருவோம் என்ன? வா, அப்படி நாங்கள் போவோம், சுற்றி கும்பிட்டு. இந்த கோயில்ல திருவெம்பாவை என்ன நடக்குது?
இப்போ இது திரும்ப தொடங்கிட்டேன் கோயில்.
ஓ, பந்தலெல்லாம் போட்டுருக்கேன். நீங்கள் அப்படியே கும்பிடுங்க, தேங்காய் உடையுங்க நீங்கள். ம், போங்க. உங்களுக்கு தான் அந்த கற்பூரம் வச்சிருக்கு, எடுத்து போட்டுட்டு கும்பிட்டுட்டு.
ஓ, கற்பூரத்தை போடுங்க. தேங்காய் இதில் ஒன்று போடுங்க.
எங்க அங்கே
ம். ம். சும்மா சித்தாரு தேங்காய். சரி, அப்போ நாங்கள் இனி அந்த கோயிலுக்கு போவோம் என்ன? ம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் செந்துரநாக்கண்ட கோயிலுக்கு வந்துட்டோம். அதாவது கண்ணியம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். அங்கே செந்துரம் போகிறார் தீவிரம் அங்கேயும். உண்மைக்குமே வெளியில் நின்று தான் சாமி கும்பிடலாம், உள்ளுக்க போக இயலாது, பூட்டி கிடக்கு. அப்போ நாங்கள் வெளியில் நின்றே கும்பிடுவோம் என்ன செந்துரன்? அப்போ நாங்களும் இந்த கோயிலெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் இனி பிறகு பார்ப்போம். சரி, இப்போ பார்த்தீங்களா நாங்கள் கடற்கரைக்குள்ளே வந்துட்டோம். என்ன சந்தோஷம், வாங்க நீங்கள். அதே மாதிரி இங்கே வா பார்ப்பீங்க, யாரடா என்னடா தெரியாத ஆளா இருக்கிறாண்டு. இப்போ வாங்க வாங்க வாங்க, வாங்க இருக்கா காட்டுங்க, புதுசாக இருக்கா உங்களோட ஆட்டிய மாமா குழந்தை.
அவரை பார்த்து கேட்குற ஆட்டை எவ்வளோ.
அதாவது மாமா நான் மூன்றாவது, அதான் பொம்பளை பிள்ளை. இங்கே வந்து பாருங்க, நாங்கள் இப்போ வீடியோவில் காட்டுறோம், வேலை என்ன வடிவா இருக்கிறாண்டு. அப்படி என்ன மாதிரி வடிவில வடிவில அதுதான். அப்ப நாங்கள் எல்லாரும் நாங்கள் வீலோடாம வந்து நாங்கள் கடற்கரைக்கு என்ன செந்துறேன்.
ம்.
அப்போ மிஞ்ச அத்தையும் வேற மோடு படுத்துறீங்க நம்ம இப்பவே. சரி போனாங்களா? அப்போ போங்க நீங்கள், நாங்கள் வேற வாங்க, அப்படியே போவோம் எல்லாரும். நாங்கள் பங்காள கொஞ்சம் தூரம் போயிட்டு பார்ப்போம் என்ன செந்துறேன்.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க கடற்கரைக்குள்ள வந்துட்டோம். என்ன மாமா ஏன் முழிச்சு கொண்டு இருக்கிறீங்க?
கடற்கரைக்குள்ளேயோ?
அப்ப கடலுக்குள்ளேயோ?
உப்பு காத்தடி கருத்துருவோம் பயமா.
அதாவது கடற்கரைக்கு வந்துட்டோம் நாங்கள். அண்டைக்கு வந்த முருண்டைக்கு இருக்கோம். கடல் இருக்கா திருப்பி இருக்கா காட்டுங்க, பயப்படாம காட்டுங்க, கடல் இருக்கா?
கடல் சரியா முன்னுக்கு வந்துட்டேனே.
அதுவும் எவ்வளவு தண்ணி முன்னுக்கு வந்துட்டு. மாமா நான் கருத்து சொல்ல போறீங்களா? மாமா ஒரு ரெண்டு கதை வாங்க செந்துறேன். என்ன சொல்ல வர்றீங்க?
உங்களோட கருத்து இதை பற்றி என்ன?
கவலையாக கிடையாது, கடல் தண்ணி பட்டு கருக்கணும்.
அட அப்படியா?
அந்த கவலையை பாத்தீங்களா? உண்மையா ஒரு மனுஷன் கவலை என்ன?
இனி கருக்க இடம் இல்லை, ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் கருத்துருவோம் போல இருக்கு.
அதுதான். ஆனா உண்மைக்குமே நாங்கள் எதிர்பார்க்கல கடல் தண்ணி இவ்வளவு வந்துருக்க மாட்டேன். அவ்வளவு தூரத்துக்கு கடல்.
நாங்கள் அப்படியே நாங்கள் வெளியே ஆடுறது
இல்லை, அங்கால ஆட்டம் பாட்டம் எல்லாம் நடக்குது அங்கால.
ஓ, அங்க ஆட்டம் பாட்டம் எல்லாம் நடக்குது. நாங்கள் வீடியோ எடுக்கிற கஷ்டமா தான் இருக்குன்னு செந்துறேன்.
சரியான கஷ்டம்தான்.
அதான்
அப்போ காத்துக்கு வந்து வடிவா விளங்குதும் தெரியல கடலால சத்தத்துக்கு.
அதுதான் நாங்கள் இனிதான் பார்க்கணும். உண்மைக்குமே உறவுகளை நீங்க சமாளிச்சு பாருங்கோ. அதே போல நாங்கள் இனி கரிஞ்சுகள் வாங்க போறீங்களா?
அதான் முடிச்சுக்கணும்.
சரி, தெரியாத இவன் அம்மா
அப்பா அம்மா.
தொப்பால சுத்தாரு. இப்ப எத்தனை மாசம் வந்த? 3 மாசம். ஆள் பிறந்து 3 மாசம் ஆயிட்டு நாங்க இன்றைக்கு தான் வீடியோல பதிவு செய்யறோம். என்ன
ஓ, ஏன்னா 31 41லாம் ரகசியமா செஞ்ச விதம்.
31 41 எல்லாம் செஞ்ச நம்மங்களுக்கு கூப்பிட இல்லை.
அது வடிவான ஆக்களை மட்டும் தான் கூப்பிடுவாராம்.
அதுதான்
நீங்க சில காசை கொண்டு வந்துருக்கலாம், செய்திருக்கலாம்.
இருந்திருந்தா நாங்களே வந்து செஞ்சிருப்போமே. அதான் வடிவில்லையாம இப்படி அத்தை என்ன செய்யறாங்க சத்தமிடாம இருக்கோம்னு சொல்லி உண்மைக்குமே ஆளு நல்ல வடிவா இருக்கு. நாங்கள போய் என்ன செய்ய போறோம் பாருங்க.
ஆனா சரியான ஆக்கள் தானே கடல்ல.
நிறைய வாங்கி
ஐஸ்கிரீம் கடையா இருக்கா காட்டுங்க பாவம்.
ஐஸ்கிரீம் கடையை காட்டு, ஐஸ்கிரீம் அப்படி வாங்கிட்டு வந்தா குடிச்சு காட்டு.
ஓ
ஐஸ்கிரீம் கடை அப்படித்தான் கடை.
அவ நாங்களே ஐஸ்கிரீம் வாங்கி கொண்டு வரணும், கரிஞ்சின்னல் வாங்கி கொண்டு வரணும், சாப்பிடணும், போகணும். டக்குனு இருக்க மாமா காட்டுங்க.
இல்லை,
அவனை மாட்டி போட்டு அந்த ஆளு இல்லை.
அவருக்கு யோசினேன்
அதுதான் என்ன கணக்கு
புள்ளைகள் எல்லாம் ஒரு ஒரு பக்கத்துக்கு ஓடுவதில்ல, எந்த புள்ளைய போய் பிடிக்கிறேன்னு.
அத்தை சொல்ற உங்களை பார்த்து பார்த்தானே மாமா யோசி.
எனக்கு வயது போகுதல்ல, அதான் நான் யோசிக்கிறேன், உனக்கு ஏன் வயது போகுதுன்னு.
அப்படித்தான் நான் யோசிக்கிறவன்.
மாமா நீங்க என்ன சொல்ல போறீங்க?
என்ன அது சொல்றது?
அவர் அவரையில நீங்களே இல்லை பிடிச்சி வச்சு கொண்டு நிற்கிறீங்க.
அவரவர் வாழ்க்கை ஆயிரம் ஆயிரம் மாற்றமடா.
சரி அப்ப போய் வந்த வேலையை ஆரம்பிப்பாமா. வந்துட்டாங்க கடற்கரைக்கு, வந்த வேலையை ஆரம்பிப்போம்.
அந்த
வந்த வேலை யாரு இப்போ என்ன
எனக்கு ஒரு பட்டமா வாங்கி கொடுத்தீங்களா? நாங்கள் பேச
வாங்கி கொடுத்துட்டு வாங்க.
பட்ட மயில ஒன்று நிற்கிது, வலிச்சு கொண்டு வருவோம் எல்லாட்டு.
அதுக்கு அவன் அப்படி அந்த தொங்கி போயிருக்கு எடுப்போம். அந்த மஞ்சள் பட்டத்தை
அடியலும் வாங்க வேண்டி வரும் சில நேரம். அது வழியா
கடல்ல எப்படி வருமானு கேட்குவா.
இல்லாட்ட வரோம். நீ ஆடி
அவன் ஆடுறான். அவன்
அங்காளே உண்மை
அங்கால எல்லாம் பண்ணடிக்கணும். சரியான டான்ஸ் நடக்குது.
இந்த
ஆனால்
போறீங்களா டான்ஸ் ஆட?
நீங்க சொல்லுங்க.
அங்கால எல்லாம் காட்டில்ல, அதெல்லாம் பிள்ளையான விஷயங்கள்.
அங்காள ஆக்களை எல்லாம் கேட்காம நாங்க எடுக்க கூடாது வீடியோல. ஓ அதான் அப்ப நாங்கள் போய் நிப்போம்.
சந்தோஷம் ஆழ்ந்த யோசனையில நிற்கிறேன்.
ஆரம்பிங்க.
சந்தோஷம் ஆழ்ந்த யோசனையில நிற்கிறேன்.
நீங்க சந்தோஷமா இருந்துட்டேன் நான். அதானே உண்மைக்குமே இவ்வளவு கடல் தண்ணி வந்திருக்கு மாமா.
வா வா, விஞ்ஞானி அறிவு கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு கட்டாயம் சொல்லுவேன்.
இதுக்கு பதில் ஒரு
எனக்கு தெரியல தான். சரி நாங்கள் பாப்போம். இப்ப பாத்தீங்கன்னா நாங்க கரிஞ்சினல் எல்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டோம். ஆனா இங்க கரிஞ்சினல் வந்து பாருங்க. உண்மைக்குமே நாங்க ஒருத்தன் சாப்பிட இல்லை. இவ்வளவு நானும் கொடுக்குறோம்.
அது என்ன செய்யற, வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அவியலும் தெரியும் தானே.
இப்ப கரிஞ்சினோம் உண்மைக்குமே சரியான அளவு மட்டும் நீ வரமாட்டேன் இந்த கையும்
அங்கால ஒரு குட்டியே சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
நல்லா இருக்காமா? நீங்க சாப்பிட்டே இல்லையா?
நாங்கள் சாப்பிடுவோம். நீங்கள் சாப்பிட்ட
நான் சாப்பிட்டா
நீங்கள் சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி.
அதான்.
ஆனால் இருட்டுப்பட்டுட்டேனே.
நல்லா எடிட் பண்ணிட்டு போல இருக்கு. அப்ப நாங்க வீட்டை வச்சுட்டு தொடர்றோம்.
வீட்டை போய் பார்ப்போம் வேறு கேட்டாங்களே.
ஆ.
பார்த்தீங்கன்னா நாங்கள் பீச்சுக்கெல்லாம் போயிட்டு வீட்டை வந்தாச்சுண்ணே.
அதான் வந்துட்டோம். அது நாங்கள் எங்களோட குட்டி வீட்டுக்குள்ள இருக்கிறோம். என்ன சந்திரன்?
உள்ளே இருக்கிற வந்து என்ன காரணம்டா வழியில் ஒரே பாட்டு சத்தங்க.
அதுதான் அன்றைய தினம் தெரியும் தான் உண்மைக்குமே கொண்டாட்டம் என்ன.
அப்போ நாங்கள் குறைன்னு சொல்லிடலாது போடாங்கன்னு சொல்லிடலாது.
அதான்.
அதுக்கு எதுவுமே சமாளித்து ஒரு வீடியோ பதிவை நாங்கள் எடுக்கணுமே.
ஓ என்னடா உண்மைக்குமே இன்றைய தினம் நிறைய அலுவலுகள். அப்ப அதனால வீடியோ ஒன்றுமே அவசர அவசரமா இருக்கக்கூடிய மாதிரி இருந்தது. மற்றது நேரமே இல்லை. இன்றைய தினம் அதை செந்திரன் மச்சானுக்கும் பிறந்த நாள் என்ன செந்திரன். அப்ப நாங்கள் அதுக்கும் போகணும். அப்ப நாங்கள் இனி வீடியோல அடுத்து முடிச்சோன்னு தான் போறோம். பகல் போனாங்கல்லாம்.
பகல் போனாங்களாம் பெருசாக நிற்கல, உடனே போயிட்டு உடனே வந்துட்டோம்.
ஓ
அப்போ இனிமே தான் போகணும். கேக்கு இப்போ எத்தனைக்கும் வெட்டி முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுதான்
போனால் தான் தெரியும். ஏன்னா நாங்கள் பீச்சுக்கு போய் வேணும், மாமாக்கள் வந்தால் தானே பீச்சுக்கு போயிட்டு வேற கொஞ்சம் தொடங்கிட்டு.
லேட் ஆயிடுச்சு.
ஏன்னா சரியான ரோடு.
அதான் அப்ப நான்
ஏன்னா அப்படி சனம் உடைய வருஷம் தானே எல்லாம் பீச்சுக்குன்னு வந்திருக்குங்கள். சரியான சனம்.
ஆனா உண்மைக்கு நினைக்கல இன்றைய தினம் இவ்வளவு சனம் பெருமண்டா. அதே கூட கடல் தண்ணியை பாத்தீங்களா செந்திரன், நெச்சு கொடுத்து பார்க்கலாம் போயிட்டு என்னால.
கடத்தண்ணி அண்டைக்கு போனாங்கள் ரோட்டு கரையை விட கொஞ்சம் எட்டையா நின்றது. இன்றைக்கு ரோட்டு மட்டத்தோட நிற்கிது வந்து.
அதுதான் உண்மைக்குமே நான் சத்தியம் நினைக்கல. என்ன போய் இப்ப 2 கிழமை வரும் போல இருக்கு. 2 கிழமைக்குள்ள போனாங்களே என்ன அப்படி போனாங்க.
ஓ
நான் திடீர்னு பார்த்துட்டு நானே பயந்து போட்டேன். என்னடா இப்படி கடல் தண்ணி கூடி கிடக்கோ என்ற மாதிரி அவ்வளவு தூரம் பயந்துட்டேன்.
நானே தேய்ச்சி போட்டேன்.
ஓ நீங்களே அதே மாதிரி நாங்கள் எங்கள்கிட்ட உண்மைக்குமே பாத்தீங்கன்னா மெக்கில்ல என்ன. அதனால நாங்க கடற்கரையில நின்று கதைச்சது விளங்குதோ விளங்கையில தெரியல. எப்படி இருந்தாலும் சமாளிச்சு பாருங்க என்ன.
சமாளிச்சு இன்றைய பதிவை நீங்கள் கண்டிப்பாக பாருங்க.
ஓ அதுதான் ஏண்டா உண்மைக்குமே அவ்வளவு தூரம் உங்களா கதைக்கலாம் போயிட்டு மேல நிறைய சத்தங்கள், பாட்டுகள், மற்றது என்ன ஐஸ்கிரீம் வண்டிகள்.
அதோட வந்து முந்தி வந்து பெரிய செட்டில் அமைச்சு போடுறது நல்ல ஆழம். இந்த முறை அப்படி போடையில சும்மா கணக்கான செட்டு எல்லாம் அந்த பொடியல் தர வழியாக கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டு ஆடுறாங்க.
ஓ என்ன அவையல் கடல் அலையடிக்க பயந்துட்டு நம்ம இந்த கடல் சுனாமி அந்த உடையெல்லாம் உச்ச கொண்டு எடுத்தான்.
அதான் இந்த முறை கொஞ்சம் போடையில பாட்டுகள் ஒன்றும் என்ன பிரச்சனையே தெரியல.
அதே மாதிரி கடற்கரையிலயும் புதுசா ஒரு கடை வந்திருக்கு என்ன.
ஓ அது கண்டிப்பாக ஒரு நாள் நாங்கள் போவோம் அந்த கடைக்கு.
அதுதான்
அன்றைய தினம் போயிருந்த நாங்கள் எங்களுக்கு கொடுத்து வைக்கல, பூட்டி கிடந்தது.
பூட்டி கிடந்த. அதுதான்.
இப்போ இன்றைய தினமும் நாங்கள் போகலை அந்த கடைக்கு. ஏன்னா அவன் பிள்ளைகளெல்லாம் அளவுக்கிட்டதுல.
அதுதான் அப்ப போயிடலாம் போயிட்டு மாமா நிப்பானவா குட்டி பேபியும் பிறந்த வாப்ப ஒன்றும் செய்யலாம் போயிட்டு. அப்ப நாங்கள் இப்ப அவசர அவசரமா வந்துட்டோம். நாங்க இங்கேயும் போகணும்ன்றபடியா வந்துட்டோம். அப்ப நாங்கள் இப்போ விரைக செந்திரன் கரிஞ்சுண்டல் நான் சாப்பிடணும் தானே. செந்திரன் சாப்பிடல. அவர் இங்க வந்தானா சாப்பிடணும் ஒற்ற காலில் நின்றவர்.
ஆனால் கரைஞ்சினால் வந்து இப்போ நான் சாப்பிட மாட்டேன்.
ஏன்
அங்கே கொத்தாம் புட்டு கொத்தாம் எல்லாம் பண்ணினா வச்சியலாம்.
அதான் அதான் சாப்பிடு.
அப்போ ஒருவேளை நான் இந்த இதை சாப்பிட்டேன்டா சாப்பிடலாம் போயிடும்.
எப்படி இப்படித்தான் கொண்டாட்டம்டா ஒரு புழு அதுதான் எனக்கு.
என்ன சாப்பிட்றதுக்கோ அப்படின்னு இல்லை.
பின்னே என்ன அப்ப இப்படி சொல்றீங்க?
அங்கே சாப்பாடு கொஞ்சம் இரவு சாப்பாடை கொஞ்சம் தென்பா சாப்பிட்டோம்னா இதை அப்புறம் சாப்பிடலாம் இல்லை கடைசியா.
அப்படியா? சரி, அப்ப சோழனாச்சி சாப்பிடுங்களா பாதி?
இல்லை இல்லை இல்லை, என்னமோ சாப்பாடு ரக்க மாட்டேன். அந்த சாப்பாடு ரக்கி தான் என்னமே என்னண்டாலும்.
அப்படி நெச்ச பாருங்க, இங்க நான் சோழன் வாங்கி கொண்டு வந்தேன், நான் இது வாங்கி கொண்டு வந்தேன், நான் கரைஞ்சுட்டா நான் ஒன்றும் பண்ணாம. ஆனா நான் அப்படி இல்லை, நான் சாப்பிடுவேன். நான் அங்கேயும் அளவா தான் சாப்பிடுவேன்.
ஆனால் இந்த முறை கரிஞ்சிட்டுலாம் சரியான குறை வேணும்.
சொல்லல நான் அந்த கதை இன்னொரு குறைவு தெரியுமா உறவுகளை? நீங்கள் என்ன நானே தேய்ச்சி போட்டேன், இதுவும் 300 ரூபாய் நான் குறைய வாங்கிட்டு வந்துட்டேன் ஆகுமெண்டு பார்த்தா. ஆனா சோழன் எல்லாம் இந்த முறை தேவையான போன முறை இல்லையല്ലോ அப்படி சோழன் உண்டு.
என்னது சோழ நூல் இல்லை இந்த முறை எல்லாம் ஸ்பெஷலாக கொஞ்சம் இருக்குது.
திருவிழாடுதான் நிக்கலாம இருக்கும். அவ்வளவு சனமும் அதே மாதிரி கடல் அலையும். அந்த பயத்திலேயே நாங்க வந்துட்டோம். இந்த குட்டி பிள்ளையை வச்சுட்டு நிறைய நேரம் இருக்கல, அதான அதனால இவ்வளவு வந்துட்டோம். என்ன செஞ்சிடும்?
இனிமேத்தான் நாங்கள் முன்கட்டங்களே தொடங்க போகிறோமே.
ஓ, உண்மையுமே எங்களுக்கு சத்தியமா நேரமே இல்லை. எந்த வருஷம் பிறந்தாலே தெரியாத அம்மா விட்ட மாமா விட்ட அம்மம்மா விட்டு அப்படி செந்திரன் மாமாக்கள் விட்டு அத்தை விட்டு எல்லா இடம் போறாங்களே.
எல்லா இடம் போனபடியாக இன்றைய தினம் முன்கட்டங்கள் கொஞ்சம் எடுக்காமல் இடக்கட்டங்கள் அப்படி இப்படின்னு எடுத்து நாங்கள் முன்கட்டமே இனிமே தான் தொடங்கணுமே.
அதுதான் இனிமே தான் எல்லாம் தொடங்கி நாங்கள் எக்ஸ்போர்ட் ஆக்கி நாங்கள் இப்படி வீடியோ போட நிறைய நேரம் செல்லுதா இல்ல.
இதான் நம்ம தச்ச சட்டை.
முன்மின்றி சொல்லணும் நான் கரண்
கரண்ட் என்ன லைட் அப்படி நான் உடம்பு லைட் பார்த்தது பார்த்தீங்களே, சென்சர் லைட் பூட்டி வச்சுக்க.
எப்படி அதான் சென்சார் லைட் அதான் பாத்தீங்கன்னா இதான் நான் எனக்கு தைச்ச டொப். நீங்க துணி பார்த்துருப்பீங்க, அதே போல இந்த டொப்பு நான் எனக்கு தைச்சேன்னா இது செந்திரனுக்கு எடுத்த உடுப்பு.
இது வந்து எனக்கு எடுத்த இந்த ஷர்ட்டும் இந்த ஜீன்ஸ் வந்து அடித்தது. இந்த ஷர்ட் வந்து எடுத்தது.
ஓ மாமா நான் நான் நேற்று அந்த வீடியோ கால் செஞ்சேன், நீங்க எல்லாம் இல்லை.
சொன்ன நீங்களே நான் வேலையை போனேன் தானே ஒன்றும் செய்யல, அது பாக்கியல.
ஓ அதுதான். அப்ப உண்மைக்குமே அடுத்த கட்டமே இந்த செந்திரன் போய் அங்க சாப்பாடுதான்.
அடுத்த இடம் அங்கே போய் சாப்பாடு தான் சாப்பிட்டு தான் நின்றுண்டாள்.
அதுதான். அதே போல இந்த வருஷம் எல்லா உறவுகளுக்குமே நல்ல ஒரு வருஷமாக அமையட்டுமே. போன முறை என்னமா இருந்தோ தெரியல, சில பேரு கஷ்டங்கள் இருந்திருக்கும், கவலைகள் நிறைய இருந்திருக்கும், துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் மறந்து இந்த வருஷம் எல்லாருக்கும் சந்தோஷத்தோட புறக்கட்டும் எங்களை போல.
கண்டிப்பா
என்ன சந்திரன்?
எங்களுக்கு உண்மையிலேயே இந்த தினம் நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு.
உண்மைக்குமே எனக்கு இவ்வளவு வருஷத்துக்கு காட்டி இந்த காலம் மேல இருந்து ஒரே சந்தோஷமா தான் இருக்கு. அதே மாதிரி இந்த வருஷம் ஃபுல்லா வருதுன்னு தெரியல, வருமே வருமே.
கண்டிப்பா பேரும்
அப்ப அந்த சந்தோஷம் உங்களுக்கும் கண்டிப்பா எல்லாருக்குமே அமையணும். வருஷம் பண்றது எல்லாருக்குமே புதுசா ஒரு புறக்கிற என்ன புதுசா புறக்கிற மாதிரி நாங்கள் ஒரு ஃபீலா இன்றைக்கு இருந்தது எனக்கு. அதே போல உங்களுக்கும் உறவுகள் எல்லாருக்குமே இந்த வருஷம் நல்லதாக அமையட்டும்.
வருஷம் வந்து நல்லதா அமையட்டுமே. நாங்களும் அந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம் கன நேரம் கதைக்காம.
ஓ
ஏண்டா அங்கே ஃபங்க்ஷனுக்கும் போகணும், கேட்க வேண்டியாச்சுன்னா அப்புறம் தெரியும் தானே, யாரோ புறத்தியாக்கள் போன மாதிரி பிற போகக்கூடாது.
ஓ
நாங்கள்
அதுவும் சரிதான். அப்ப உண்மைக்குமே நாங்கள் அப்ப நாங்களும் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு
புதிய வீடியோவில் நாளை சந்திப்போம்.
பாய்.